வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடே தொடர்ச்சியா பேசுவது அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழி பேசுபவர்கள், அந்தந்த தேசிய இனத்தை சாராதவர்கள் ஆதிக்கம் செலுத்துவது பொருளியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக இப்படி தொடர்ச்சியாக ஆதிக்கம் செலுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை அந்த உள்ளூர் மக்களிடம் ஏற்படுத்தும். மொழி வழி மாநிலம் என்று அமைந்ததனுடைய நோக்கமே அடிபட்டு போகும். நாம இங்கிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வேலைக்கு போகலாம், இன்னொரு நாட்டுக்கு வேலைக்கு போகலாம், அது வேற விஷயம். ஆனா போகிற நான் அந்த நாட்டில் நான் இருக்கிறேன்னா அந்த நாட்டை கட்டுப்படுத்துற இடத்துல என்னுடைய மொழி இருக்கா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. தமிழர்கள் உலகெங்கும் போறாங்க, ஆனா எங்கேயும் போய் அவன் தமிழை வந்து இன்னொரு மொழியினர் மீது திணிக்கல. ஆண்டு இருக்கான், ஆட்சி செஞ்சிருக்கான், ஆட்சி செய்யல. இந்தியாவில எத்தனையோ மலையாளிகள் எத்தனையோ பிற மாநிலங்களுக்கு போறாங்க. அங்க போயிட்டு மகாராஷ்டிரால போய் ஏன் மலையாளத்தை நீ கத்துக்கோன்னு அவன் சொல்லல. தமிழை வந்து ஆந்திராவுக்கு போயிட்டு தமிழை கத்துக்கோன்னு சொல்லல. தெலுங்கை தமிழுக்கு வந்து நீ தெலுங்கு கத்துக்கணும்னு சொல்லல. ஆனா இந்தி பேசுபவர்கள் எங்கெல்லாம் அதிகாரத்துக்கு வருகிறார்களோ, முக்கியமான வங்கி பணிகள், அஞ்சல் துறைகள், ரயில்வே, திருச்சி பொன்மலையில மிகப்பெரிய போராட்டமே நடக்குது. ஒருத்தன் கூட தமிழ இல்லைன்னு, திருப்பூர்ல தமிழ இல்லைன்னு. அப்ப எல்லா முக்கியமான இடத்திலும் மேலாளர்களாக, அதிகாரிகளாக, தீர்மானிக்கிற சக்தியாக, முக்கியமான ஒரு கம்யூனிகேஷன் நிகழ்த்தக்கூடிய இடத்தில் எல்லாத்துலேயும் தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாத ஒருவன், குறிப்பாக வடமொழி இந்தி பேசுபவர்கள் வந்து உட்காரும் போதுதான் பிரச்சனை வருது. இது நான் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இருக்கு. மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரயில்வேல முழுக்க கவுண்டர்ல டிக்கெட் கொடுக்கறது எல்லா இடத்துலையும் பிற மொழியினரை போடுறீங்க, குறிப்பா வட இந்தியரை போடுறீங்க. அவன் தமிழ்ல பேச மாட்டேங்கிறான், ஆங்கிலமும் புரிய மாட்டேங்குது. அப்ப நான் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய இடமா தமிழ்நாட்டின் முக்கிய இடங்கள் இல்லைன்னா அப்ப தமிழனுக்கு என்ன மரியாதை நான் பல முறை கேட்டிருக்கேன். இப்ப இந்த நிலைமை நம்ம சொன்ன அந்த விஷயம் பாருங்க. அதே மாதிரி இந்திய எதிர்ப்புங்கிறதுக்கும் நம்ம tamilnadu தான் தொடக்க சொல்லி போட்டது. இப்ப karnatakaல இது வேற மாதிரி வெடிச்சிருக்கு. ஏற்கனவே மகாராஷ்டிரால அவங்க அந்த மராத்திய அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எவனாவது மராத்தி பேசுறேன்னா கன்னத்துல அறங்கிறான். நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா இங்க மொழி உணர்வோ பகுத்தறிவு உணர்வோடு நம்ம பேசி பழகிறவங்க, சமூக நீதி சிந்தனையுடன் ஒரு மானுட விடுதலையுடன் மொழி உணர்வை இணைத்து பேசிய பண்பாடு, பழக்கம், மரபு திருமூலர் காலத்திலிருந்து தந்தை periyar காலத்திலிருந்து அது அரசியல் படுத்தப்பட்டிருக்கு. மொழி தமிழ் உணர்வுங்கிறது சமூக நீதியோட எங்க உணர், இந்திய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, வடமொழி எதிர்ப்புங்கிறது அப்படி ஒரு தத்துவத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு. சனாதன எதிர்ப்பையே நம்ம வடவர் எதிர்ப்போடு இணைத்து பார்க்கின்ற பார்வையை தந்தை periyar நமக்கு தந்திருக்கார். ஆனா மற்ற மொழிக்காரனுக்கு அப்படிலாம் கிடையாது. பகுத்தறிவு, சமூக நீதி, இன்க்ளூசிவ் குரோத் எல்லாம் அவனுக்கு தெரியாது. அது tamilnadu கிடையாது. கன்னடெல்லாம் படார்னு அரைஞ்சிருவான். அவனுக்கு இத்தனை ஆண்டு காலமா கன்னடத்துக்காரன்ட்ட தமிழன் தான் அவனுக்கு எதிரி, தமிழ்நாட்டுக்காரன் தான் அவனுக்கு எதிரிங்கிற மாதிரியே சொல்லி வச்சிருந்துருக்காங்க. அவனை அவன் தான்டா நம்ம தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிறோம் தமிழன்டா அப்படி இப்படிலாம் சொல்லி வச்சிருக்கான். தமிழை எந்த இடத்துலையும் போய் எவனையும் அடிச்சது இல்லை, எவன்கிட்ட போய் தன்னுடைய மொழி பண்பாடு திணிச்சது இல்லை. இவன் தான் போய் அடுத்தவன் பண்பாட்டெல்லாம் வேக வேகமா ராக்கி கட்டுறது, ரக்ஷாபந்தன் கொண்டாடுறது, இந்த இவங்க தான் நம்ம கோயிலுக்கு தான் அப்படிலாம் பண்ணுவாங்க. இவனுடைய பண்பாடு, அடையாளம், பகுத்தறிவு எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு மொழிக்காரனை பார்த்தா வாய் பிளந்து நிற்கிற கூட்டம் தான் இவன்.
அதே மாதிரி கன்னடத்துக்காரன்ட்டெல்லாம் நீங்க அவ்வளவு எளிதா இது பண்ண முடியாது. இப்ப பாருங்க, ஒரு பேங்க்ல ஒரு லேடி போயிருக்கிறாங்க. அந்த லேடி போய் கன்னடத்துல பேசியிருக்கிறாங்க. அந்த பேங்க் மேனேஜர் வட இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்தியில பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கேட்டிருக்கு, நான் கன்னட மண்ணை சேர்ந்தவள், நான் கன்னடத்துக்காரி, நான் கன்னட மொழி தான் என் தாய்மொழி, இது என் கன்னட மண்ணுல இருக்கிற கூடிய ஒரு வங்கி, இது என்னைய நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்க, என் கன்னட மக்களை நம்பி கன்னட மாநிலத்தை நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்கிற இந்த பேங்க், இந்த பேங்க்ல நீ வந்து உட்காந்துக்கிட்டு என் லாங்குவேஜை தப்பு சொல்லிட்டு ஓ லாங்குவேஜ் புரியாது, நீ ஹிந்தியில பேசுன்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, இங்க கன்னடத்துல தான் பேசணும், ஹிந்தியில பேசக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. இது தெரிந்து உடனே அந்த நிர்வாகம் அவங்கள பணியிட மாற்றம் செஞ்சிருக்கிறது. முதலமைச்சர் சித்தராமையா வந்து சொல்லியிருக்காரு, இந்தியில பேசினா தூக்கி அடிச்சது கரெக்டு தான், நான் எங்க மாநிலத்துக்கு வந்தா எங்க மாநில மொழி தான் பேசணும், இதான் சரி. புதுக்கோட்டையிலையும் அறந்தாங்கிலையும் ஒரு மெர்கன்டைல் பேங்கோ ஒரு எஸ்பிஐ பேங்கோ ஐசிஐசிஐ ஏதோ ஒரு பேங்க்குங்க, நேஷனலைஸ்டோ லோக்கல் பேங்கோ ஏதோ ஒண்ணு, அங்க போய் ஒரு சீனியாத்தாவோ மாரியாத்தாவோ குப்பனோ சுப்பனோ ஒரு 70 வயசு கிழவன் போறான், ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தமிழ கிராமத்துல இருந்து எனக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறான். அந்த போஸ்ட் ஆபீஸ்ல என்ன தாத்தா எப்படி வந்தா பார்த்து சொல்றேன் தாத்தான்னு சொல்றதுக்கு தான் அவனுக்கு வேலை, அதுக்கு தான் சம்பளம். ஒரு வேலையினுடைய நோக்கம் என்ன? நுகர்வோரை வந்து திருப்திப்படுத்துவது, நுகர்வோருக்கு வந்து உதவி செய்வது. அதுக்கு தான் பேங்க்ல உட்கார்ந்துருக்கான், அதுக்கு தான் சம்பளம். அஞ்சல் அலுவலகத்தில் அதனாலதான் உட்கார்ந்துருக்கான். போஸ்ட்மேன் முதற்கொண்டு நார்த் இந்தியனை போட போறதா பிளான் போட்டு அதெல்லாம் கேட்டு நமக்கெல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, என்னமோ நடக்குது ஜீவா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. போஸ்ட்மேனு வட இந்தியர்கள், போஸ்ட் ஆபீஸ்ல மேனேஜரு வட இந்தியர், பேங்க்ல இது வட இந்தியர். அவன் அங்க திமுறா உட்கார்ந்துருக்கான், அப்படி திமுறா உட்காந்துருக்கான். தமிழ்ல படிக்காத ஒரு கிழவனையோ கிழவியோ பார்த்தா வா ஜல் ஜல் அப்படிங்கிறான். அப்ப அவனுக்கு வந்து யாரு? அந்த கிழவிக்கும் சேர்த்து தான் இந்த tamilnadu, அந்த கிழவிக்கும் சேர்த்து தான் அந்த கன்னடம், கிழவிக்கும் சேர்த்து தான் கேரளால பேங்க். அப்ப மலையாள கிழவிக்கும் தமிழ்நாட்டு கிழவிக்கும் கன்னடத்தில் உள்ள கிழவனுக்கும் படிக்காதவனுக்கும் சேர்த்து தான் இங்க வங்கிகள் போஸ்ட் ஆபீஸ்லாம் நடக்குது. நம்ம ஆத்தாப்பேன் முப்பாட்டன் கிழவன் கிழவி தமிழ் பேசுறவனை அடிச்சு விரட்டி விட்டுட்டு வட இந்தியாக்காரன் வந்து இங்க சம்பாதிக்கிறதுக்காகலாம் இங்க பேங்க் நடத்தல. அதான் சித்தராமையா சொல்றாரு, இது எங்க மண்ணு, இந்தியில பேசுனா தூக்கி அடிச்சிருவேன். தமிழ்ல வந்து அரசியல் பட்டவன், அரசியல் உணர்வு உடையவன், நாகரிகம் உடையவன், கண்ணியமானவன், எல்லோரையும் நேசிக்கக்கூடியவன், அதை எல்லாத்தையும் விட ரொம்ப பெருந்தன்மையானவன். தமிழை மாதிரி கன்னடத்துக்காரன் இருக்க மாட்டான். நம்ம இடம் இருக்கக்கூடிய பெருந்தன்மை கன்னடத்துக்காரன்ட்டையும் மராத்திட்டையும் இருக்காது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி வன்முறை தான். அடிச்சிருவான், பட்டால்னு கன்னத்துல அஞ்சிருவான். மகாராஷ்டிரால அப்படிதானே ஒரு டிரைவர் அடிச்சிட்டான் பாருங்க, மராத்தி தெரியலன்னு. அதனால வட இந்தியர்களே, டெல்லி வாலாக்களே, அமித்ஷாக்களே, நீங்க மற்ற மொழிகளை அழிக்கணும்னு நினைக்கிற உங்க முயற்சியெல்லாம் அவ்வளவு எளிதில் வெற்றி பெறாது. தமிழர்கள் சட்ட ரீதியா போராடுவோம், அரசியல் ரீதியா போராடுவோம். இது பக்குவப்பட்ட பண்பட்ட மண். கன்னடத்துக்காரங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவனுடைய அடையாளமே அவன் மொழி, மதம், சாதி மட்டும்தான்.
அதை தாண்டி இப்படி ஒரு அடையாளம்லாம் அங்க வெகு மக்கள்கிட்ட கிடையாது. பெரிய முற்போக்கு இடதுசாரி திராவிட இயக்கங்கள் மாதிரி அமைப்புகள் அங்க கன்னடத்துல கிடையாது. அவனுக்கு அவன் அடையாளம் அவன் கன்னடம் தான். எம்மதே காவிரி எம்மதே நமதே அப்படின்றான். ராஜ்குமார் பேசினா விசில் அடிச்சிருவான். ரஜினிகாந்த் காவிரிக்கு எதிராக பேசினார்னா கன்னடத்துக்காரா இருந்தாலுமே ரஜினி போஸ்டரை போட்டு அடிப்பான். அண்ணாமலை படத்துல ஏதோ ஒரு படத்துல என்னை வாழ வச்சது tamilnaduன்னு ஸ்கிரீனை பார்த்து சொல்லுவாப்புல ரஜினி. அங்க பெங்களூர்ல தேட்டர் அடிச்சுன்னு ஒதுக்கிருக்காங்க, என்ன என்னை வாழ வச்சது tamilnaduன்னு சொல்றாரு அப்படின்னு. அந்த அளவுக்கு எமோஷனலான ஆட்கள் அவங்களாம். அங்க போயிட்டு கன்னடத்துல பேச மாட்டோம், இந்தியில தான் பேசுவோம்னா, அப்ப periyar பற்ற வைத்த நெருப்பு, இது tamilnadu பற்ற வைத்த நெருப்பு, இந்திய எதிர்ப்புங்கிற உணர்வு கன்னடத்திலும் மகாராஷ்டிராவிலும் வருகிறது, குஜராத்திலும் வரும், குஜராத்திலும் வரும். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நான் ஹிந்தி ஸ்டேட் அனைத்திலும் வரும். பஞ்சாப்ல வரும். பஞ்சாப்லாம் பஞ்சாபி தனக்கென்று ஒரு கலாச்சாரம் உள்ள ஒரு அற்புதமான கூட்டம் அது. tamilnaduல் நம்ம தமிழர்கள் எப்படியோ அது மாதிரி தனித்துவ அடையாளங்களும் பண்பாடுகளும் இருக்கின்ற ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட் தான் பஞ்சாப். சீக்கியர்கள், சீக்கிய மொழி, அது ஒரு கலாச்சாரம் உண்டு. அவங்க அந்த இன உணர்வு உடையவர்கள். மேற்கு வங்கம், கல்கத்தா, அங்க வங்க மொழிக்கென்று மிகப்பெரிய இலக்கிய உண்டு. சாதாரண மொழி கிடையாது வங்க மொழி. அவங்க எல்லாரையும் அடிச்சுட்டு இந்தி தான் நம்ம ராஷ்டிர பாஷா ராஜ பாஷான்னு ஏமாத்தி எடுத்திருக்கீங்க. tamilnadu மட்டும்தான் 38ல இருந்து குரல் கொடுக்குது. 38ல கொடுத்துச்சு, 40ல ஒரு போராட்டம், 62ல ஒரு போராட்டம், 65ல ஒரு போராட்டம், அப்புறம் ராஜீவ்காந்தி ஆட்சியில 80ல ஒரு போராட்டம், மொரார்ஜி தேசாய் எதிர்த்து போராட்டம்னு இந்திய இந்த அளவுக்கு எதிர்த்த மாநிலம் tamilnadu. அதனாலதான் tamilnaduன்னு சொன்னாலே அவங்க டெல்லி வாலாக்கள் அலறது காரணம் அதான். அது காங்கிரஸை விட ஜனதாவை விட இவங்க பாரதிய ஜனதா ரொம்ப வீரியமா இந்தியை தூக்கி பிடிக்கிறாங்க. ஏனென்றால் இந்தியை தூக்கி பிடிக்க பிடிக்க அந்த ராமாயணம் மகாபாரதம் அந்த நம்பிக்கைகளை வந்து ரொம்ப தூக்கி பிடிக்க முடியும். அவன் மாநில மொழி கலாச்சாரம் பண்பாடு வளர்ந்துச்சுன்னா அவனுக்கு மாநில சுயாட்சி கூட்டாட்சி தத்துவம் குறித்த அறிவு வந்துடும். அது வரக்கூடாது. அதுக்குதான் அவன் இந்தி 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 இந்தின்னு சொல்றான். கேள்வி கேட்டுறாத, சிந்திச்சிடாத அப்படிங்கிறதுக்காக தான் அவன் இந்தி மொழியை வந்து எல்லாருக்கும் திணிக்க பார்க்கறான். அந்த வட இந்திய தொழிலாளர்கள் எல்லோரையும் வைத்து அவன் பிளான் பண்றான். எப்படியாவது ஒவ்வொரு மொழி பண்பாடு கலாச்சாரம் இருக்கக்கூடாது, ஒற்றை பண்பாடு, இந்துத்துவ பண்பாடு, இந்தி பண்பாடு, இந்தி இந்தின்னு அவன் சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றதுக்கு தான் இந்தியை கொண்டு வரான். அதனால பொருளியல் ரீதியா ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்தை சேராதவர்களை ஆதிக்கத்துல கொண்டு வர்றது, அதிகாரத்துல கொண்டு வர்றது, முக்கிய பொறுப்புல கொண்டு வர்றதுன்னு அவன் அந்த விஷயத்துக்கு கொண்டு வந்து விடுறான். இது tamilnaduல நிறைய நடக்குது. நிறைய தமிழர்கள் வந்து திருப்பி அடிக்கிறது, வன்முறை இது மாதிரி பண்ண மாட்டாங்க. அவன் வந்து இதாக பண்ணிட்டு இருக்கான். ரயில்வேல வேலை பார்க்கின்ற தமிழர்கள், அஞ்சல் துறையில் இருப்பவர்கள், வங்கித்துறையில் இருப்பவர்கள், எல்லா இடத்துலையும் இங்க வந்து இந்த பிரச்சனை வருது. நம்ம தமிழர்கள் கம்யூனிகேட் பண்ண முடியல, தொடர்பு முடிக்க முடியல. ஏங்க ட்ரெயின்ல கறி அள்ளி பூசுறது கூட இந்த மாதிரி விஷயம் ஆக்சிடென்ட் ஆயிருங்க. தமிழ்ல பேசணும், எப்பா திருப்பி விடு, சிக்னலை திருப்பி விடு, இன்ஜினை போட்டு, இதெல்லாம் சொல்றது தமிழ்ல பேசுறவனா தான் இருக்கணும். இதெல்லாம் நேட்டிவிட்டியோட சம்மந்தப்பட்டது. அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மொழி பேசுறவன் இருப்பது என்பதுதான் ஒரு சரியான விஷயம். மக்களோட தொடர்புடைய விஷயத்துல ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கறதுல இருந்து இப்ப ஹோட்டல்ல சர்வர் வந்துட்டாங்கிறோம். அந்த சர்வரே நம்ம சொல்றது புரியலன்னா 2-3 தடவை நம்ம எப்பா நீ போய் இந்த மேனேஜரை கூட்டிட்டு வாப்பான்னு சொல்றோம். அதுக்கே இரிட்டேட் ஆகிறோம். இப்போ ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்றதுங்கிறது ஒரு அடிப்படை தேவைன்னு சொல்ல முடியாது, அத்தியாவசியம். ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆடம்பரம் தான் அது. சும்மா ஜாலியா போய் ஹோட்டலில் சாப்பிட்றோம். அப்பயே அவனுக்கு வந்து எப்பா ஈரல் இருக்கான்னு கேட்டா இந்திக்காரனுக்கு புரியாது. அப்போ மேனேஜரை கூப்பிட்டு அப்பா ஈரல்னா இது அப்படின்னு நம்ம அவனுக்காண்டி இங்கிலீஷ் பேச வேண்டியது இருக்கு, ஹிந்தி கத்துக்க வேண்டியது இருக்குங்கிற நிலையில நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிறோம். அதுவே ஒரு ஆடம்பர விஷயத்துக்கே நம்ம மொழி பிரச்சனையா இருக்குன்னா, அடிப்படை விஷயமான ரயில்வே டிக்கெட்டு, போஸ்ட் ஆஃபீஸு, இங்க எல்லா இடத்துலையும் மணி ஆர்டர் வர்றது, எல்லா இடத்துலையும் நம்ம மொழி புரியாத ஆள் நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணா நமக்கு எப்படி இருக்கும்? இதை tamilnadu அரசியலாக எப்போதோ இது பணத்தோட்டம்னு அறிஞர் அண்ணா அன்னைக்கே எழுதினார். பணத்தோட்டம்னு ஒரு நாவல் அறிஞர் அண்ணா எழுதினார். இந்த வட இந்தியர் ஆதிக்கம், வட இந்திய பண்பாடு, இவர்களுடைய நோக்கம், நம்ம தமிழ் மொழியை தமிழர் அடையாளத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன சதித்திட்டம் திட்டுறாருன்னு அறிஞர் அண்ணா பணத்தோட்டம்னு ஒரு நாவல் படிங்க, அறிஞர் அண்ணா எழுதியிருக்கிறார். இன்னைக்கு karnatakaல நான் ஜீவா டுடே சொன்ன அதே விஷயம் தான் நடக்குது. tamilnaduல நடந்தது karnatakaல நடந்திருக்கு, மராத்தியில நடக்குது, அடுத்து குஜராத்திலும் நடக்கும். எழுதி வச்சு, குஜராத்தும் தனி அது இந்தி வாலா ஏரியா கிடையாது, தனி தேசிய இனம் தான். அவனும் வருவான். அவங்க எல்லாரையும் நீங்க மழுங்கடிச்சு வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இந்தின்னு சொல்லி நீங்க திணிச்சு வச்சிருக்கக்கூடிய பல மக்கள் தங்களுடைய போஜ்பூரி, மைத்திரின்னு தங்களுடைய தாய்மொழியை இழந்துதான் இந்தி தான் தாய்மொழி நம்பிக்கிட்டு இருக்கான். நமக்கு தமிழ் தாய்மொழியை அழிச்சுட்டு அவன் இந்தியை கொண்டு வரான். பல பேருக்கு தாய்மொழியே அவன் தாய்மொழியை அழிச்சுட்டு உன் தாய்மொழியே இந்தி தான் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான், போஜ்பூரி மைத்திரின்னு. அந்த உண்மையெல்லாம் இப்ப தெரிஞ்சு இப்பதான் மக்கள் உணர்வு பெற்று வர்றாங்க. இப்படி பலருடைய அடையாளங்கள், பண்பாடு, கலாச்சாரம், தனித்துவம், உணர்வு, அவங்க மாநில பெருமை, பிரைடு எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீ இந்தியா இரு, இந்தியனா இரு, இந்தி வாழான்னு அந்த இந்தியன்கிற கான்செப்டையே இந்தி வாழாவோட புகுத்தி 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 கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், தெற்கு திரள்கிறது, நீங்க இந்திய திணிக்க திணிக்க, நாடாளுமன்ற எண்ணிக்கையை குறைக்க குறைக்க, சமஸ்கிருதத்தை பெருமை பேச பேச ஒவ்வொருத்தனும் தமிழராக, மலையாளியாக, தெலுங்கராக, கன்னடராக, துளுவாக, மராத்தியராக, வங்க மொழி பேசுவோராக, பஞ்சாபியராக எங்க மொழி எங்க மாநிலத்துக்கான தனித்துவத்தை தொட விட மாட்டோம்னு கிளர்ந்து எழுவார்கள், எழுந்திருக்கிறார்கள். இப்போது மீண்டும் அது நடக்கப் போகிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் யோசிச்சுதான் periyar அன்றே 38லே போராடினார். அறிஞர் அண்ணா ஆட்சியில், கலைஞர் ஆட்சியில் 69 ராஜமன்னார் கமிட்டியை கொண்டு வந்தாங்க. அதையெல்லாம் மீண்டும் மீளாய்வு செய்வதற்கான தேவை வந்துவிட்டது. மம்தா பானர்ஜி tamilnaduஐ பார்த்து வியக்கிறார், ராஜமன்னார் கமிட்டியா அப்படின்னு. சித்தராமையா அன்னைக்கே சொன்னார், எப்பா இவங்க அன்னைக்கே தண்ணி கொடி கேட்டாங்க, இவங்க அன்னைக்கே இந்திய எதிர்ப்பு பண்ணாங்கன்னு வியக்கிறார். அப்படி tamilnaduஐ பற்றி வியந்த தருணங்கள் அனைத்தும் மீண்டும் வரப்போகிறது. tamilnadu செய்த போராட்டங்களை பிற மாநிலங்கள் செய்ய போகிறது. இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்தும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான தொடக்கமாக தான் அது போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து, தயவு செய்து இல்லை, புரிஞ்சுக்கோங்க, இந்திய சமஸ்கிருதத்தை திணிச்சிங்கன்னா நாங்கள் தமிழர்கள் மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டு tamilnaduஐ பார்த்து நீங்க தலைமையேறுங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அந்த சமூக நீதி மொழி உணர்வுல போராட்டம் செஞ்சு பழக்கம் இருக்கு, அனுபவம் இருக்கு, அதனால நீங்க தலைமையேறுங்கன்னு tamilnaduஐ தலைமையேற்க அனைத்து தென்னிந்திய மாநிலங்களும் திரண்டு வந்து கேட்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அதற்கான டேட்டை நீங்களே விரைவுபடுத்தாதீங்க. இந்திய திணிச்சு சமஸ்கிருதத்தை திணிச்சு நீங்களே உங்களுக்கு எதிரான போராட்டத்தை விரைவுபடுத்தாதீங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.